வணக்கம். மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் திருப்பாவையின் பன்னிரெண்டாவது பாசுரம். கனைத்திளங்கற்றெருமை கன்றுக்கிறங்கி நினைத்து அதன் முளை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடைப்பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனது கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். இனிதான் எழுந்திராய், இதென்ன பேருறக்கம், அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். விளக்கம்: இதுவரையில் ஆயர்குல நங்கையை பற்றியே கூறிக்கொண்டு வந்த ஆய்ப்பாடி சிறுமியர்கள் இப்போது கண்ணனை பற்றி பேச முற்படுகிறார்கள். செல்வங்கள் பலவாயினும் பழங்காலத்தில் செல்வம் என்பது பசுக்களையே குறித்தது. மாடு என்ற சொல்லிற்கு செல்வம் என்பது பொருளாகும். மாடல்ல மற்றையவை என்று திருவள்ளுவரின் திருக்குறள் தொடரையும் நோக்குக. பசுக்களே அன்று செல்வமாக மதிக்கப்பெற்றதனால் பசு மந்தைகளை களத்திலே கவர்வது போரின் தொடக்கமாயிற்று. மாற்றுவேந்தன் பற்றி சென்ற பசுக்களை மீட்டு வருவதே போரின் அடுத்த நிலையாயிற்று. முன்னது வெற்றி என்றும் பின்னது கரந்தை என்றும் தொல்காப்பியம் கூறிற்று. இவ் ஆயர்பாடியிலே வாழும் நங்கையின் தமையன் இளங்கன்றுகளுடைய எருமைகள் பலவற்றின் சொந்தக்காரன் ஆனபடியால் அவன் நற்செல்வனாக பெரும் பணக்காரனாய் விளங்குகிறான். இந்த நல்ல செல்வரின் வீட்டு வாசல் எப்படிப்பட்டது தெரியுமா? பாலை காம்பு பற்றி ஆயர்கள் கறக்காத காரணத்தினாலே இளங்கன்றுகளுடைய எருமைகள் கண்ணனை நினைத்து கத்திக்கொண்டு கட்டுத்தறியில் இங்கும் அங்கும் அலைப்பாய்வதனாலே பால் சுரக்கின்றன. அதனால் ஆயனின் இல்லம் பால் கலந்த சேராகின்றது. இந்த பழமையான பால்வள காட்சியை நாச்சியார் நம் கண்முன் கொண்டு வரும் திறம்தான் என்ன! இத்தகு வளம் நிறைந்த செல்வ செழிப்பு மிக்க வாசலில் நாங்கள் வந்து நிற்கிறோம். பனி எங்கள் தலை மீது விழுகின்றது. இருந்தும் உன்னை எங்களோடு அழைத்து செல்ல வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டும் உன் வாயிற்படியில் வந்து நிற்கிறோம். எங்கள் கால்களின் கீழே பார் சூற்று வெள்ளம், தலைகளின் மேலே பனி விழுகின்ற குளிர்ச்சி தண்ணீர் வெள்ளம். தலைக்கும் காலிற்கும் இடையே இருக்கும் எங்கள் உள்ளத்திலோ ஒரே உணர்ச்சி பிரவாகம்.
கிருஷ்ண பக்தியில் ஈடுபட்ட பெரு வெள்ளம். இம்மூவாறாக வெள்ளத்தால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த நிலையிலும் சீதையை கவர்ந்து சென்ற இலங்கை வேந்தனாகிய ராவணன் மீது கோபம் கொண்டு அவனை முற்றிலுமாக அழித்த மனதிற்கு இனியவனாக இருக்கின்ற ராமனை நாங்கள் மகிழ்ந்து அவர் வெற்றியை பாடப்போகிறோம். எனவே இப்போதாவது வாய் திறக்க வேண்டும் என்கிறார்கள். தென்னிலங்கை கோன்முடிகள் சிந்துவித்தாய் என்பது குலசேகர பெருமாளின் வாக்கு. துஷ்ட பிள்ளையாகிய கிருஷ்ணனை பாடி பின் சாது பிள்ளையாகிய ராமனை பாடிய பின்னரும் கூடவா இன்னும் உனக்கு உறக்கம், அது பேருறக்கம் என்று கேட்கிறார்கள். எல்லா வீட்டினரும் துயில் உணர்ந்து எழுந்த பின்னரும் நீ உறங்கலாமா? எனவே பெண்ணே நீ எழுவாயாக என்று எழுப்புகிறார்கள். நன்றி.